எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளுக்கு நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் செய்திக்கான வார்த்தை எபேசியர் ஐந்து பதினாறில், நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். காலம் யாருக்காகவும் காத்திருக்காது. Time waits for no man என்று ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு. காலம் பொன்னானது என்று தமிழில் ஒரு பழமொழி உண்டு. எந்த காலத்தில் எதை செய்ய வேண்டுமோ அதனை அந்த காலத்திலேயே செய்ய வேண்டும். ஒரு நாளில் காணப்படுகிற இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஆயிரத்தி நானூற்றி நாற்பது நிமிடங்களில் ஒரு நிமிடத்தை வீணடித்தாலும் அது திரும்பி வருவதில்லை. ஆனபடியினாலே நீங்கள் ஞானமற்றவர்களைப் போல நடவாமல் ஞானம் உள்ளவர்களைப் போல கவனமாய் நடந்து கொள்ள பார்த்து நாட்கள் பொல்லாதவைகளானதால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள் என்று வேதம் நமக்கு ஆலோசனை கூறுகிறது. தேசங்களை பலவித திகில்கள் சூழ்ந்திருந்தாலும் தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். தம்மை தேடுகிறவர்களை அவர் தப்புவிப்பார் என்ற அறிவில்லாமையினால் ஜனங்கள் சங்காரமாகிறார்கள். எனவே உங்களில் ஒருவனாகிலும் பாவத்தின் வஞ்சனையினாலே கடினப்பட்டு போகாதபடிக்கு இன்று எண்ணப்படும் அளவும் நாடோறும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லுங்கள். நாளை ஒருவேளை நமக்கு சந்தர்ப்பம் கொடுக்கப்படவில்லை என்றால் என்ன செய்வோம்? இதோ இப்பொழுதே அனுக்கிரக காலம், இப்பொழுதே இரட்சணிய நாள். ஆகையால் கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள். அவர் சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள். உசியா ராஜா கர்த்தரை தேடின நாட்களில் தேவன் அவன் காரியங்களை வாய்க்க செய்தார். எனவே நாமும் நாட்கள் பொல்லாதவர்களாய் இருக்கிறபடியினால் காலத்தை பிரயோஜனப்படுத்துவோமாக. உங்களுக்காக ஒரு குட்டி கதை. ஒரு மனிதன் தன் விடுமுறை நாளில் மீன் பிடிப்பதற்காக சென்றான். அப்போது ஒரு அழகிய மீன் அவனுடைய தூண்டிலில் சிக்கியது. அதை பார்த்து அவன் ஆச்சரியப்பட்டு கொண்டிருந்த போது அந்த மீன் பேச ஆரம்பித்தது. தயவு செய்து என்னை விட்டு விடுங்கள், நான் உங்களுடைய மூன்று ஆசைகளை நிறைவேற்றுகிறேன் என்று சொன்னது. அப்போது அந்த மனிதன், இல்லை, எனது ஐந்து ஆசைகளை நிறைவேற்று, நான் உன்னை விட்டு விடுகிறேன் என்று கூறினான். அதற்கு அந்த மீன், எனக்கு மூன்று ஆசைகளை நிறைவேற்றத்தான் சக்தி இருக்கிறது என்று சொன்னது. அப்போது அந்த மனிதன், இல்லை, எனக்கு நாலரை ஆசைகளையாவது நிறைவேற்ற வேண்டும் என்று திரும்ப பேரம் பேசினான். ஓ, என்னால் மூன்று தான் முடியும் என்று சொன்னேனே, தயவு செய்து என்னை விட்டுவிடு என்று அவனிடம் கெஞ்சியது. ஆனால் அந்த மனிதனோ, சரி, குறைந்தபட்சம் நான்காவது கொடு என்று சொல்லி முடிப்பதற்குள் இந்த மீன் அவனது கைகளிலேயே மடிந்து போனது. அவன் தனக்கு கிடைத்த சந்தர்ப்பத்தை பேரம் பேசியே நழுவ விட்டான்.
நாமும் இப்படித்தான் அதிகம் பேசி பேசியே காலத்தை வீணாக்குவதோடு எமக்கு வரும் ஆசீர்வாதங்களையும் இழந்து கொண்டு இருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது, நீ ஆயத்தப்படு, உன்னுடனே கூடின உன் எல்லா கூட்டத்தையும் ஆயத்தப்படுத்து என்று. எனவே நீங்கள் நினையாத நாளிகையிலே மனுஷகுமாரன் வருவார். ஆதலால் நீங்களும் ஆயத்தமாயிருங்கள். இப்போதும் நாங்கள் ஆயத்தப்பட கிருபை வேண்டி அவரை நோக்கி ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நாள் வார்த்தைக்காக உமக்கு சோத்திரம் அப்பா. பொல்லாத நாட்களிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அப்பா. இந்த நாட்களில் உசியா ராஜாவை போல உம்மை தேட கிருபை தாங்கப்பா. நாங்கள் ஞானமுள்ளவர்களாய் நடந்து எம் காலங்கள் உமது கரத்தில் இருக்கிறபடியினால் அந்த காலத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ள உதவி செய்யுங்கப்பா. இந்த ஜெபத்தை இயேசுவின் நாமத்தில் ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.